நண்பர்களே, இன்றைய வீடியோவில் Kelvinator Inverter A C ரிமோட்டின் அனைத்து பட்டன்கள் மற்றும் செயல்பாடுகளைப் பற்றி மிக விரிவாகவும் எளிமையான வார்த்தைகளிலும் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். எனவே வீடியோவை தொடங்குவோம். ரிமோட்டில் பவர் பட்டனை நீங்கள் காணலாம். இதன் மூலம் நீங்கள் ஏசியை ஆன் மற்றும் ஆஃப் செய்யலாம். அதன் பிறகு அடுத்த பொத்தான் வெப்பநிலை மேல் கீழ் பொத்தான். இப்போது நீங்கள் வெப்பநிலையை குறைக்கும் பொத்தானை எவ்வளவு அதிகமாக அழுத்துகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக வெப்பநிலை குறையும். நீங்கள் அதன் வெப்பநிலையை எவ்வளவு குறைக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அது குளிர்ச்சியடையும். அதன் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினாறு டிகிரி ஆகும். இப்போது நீங்கள் வெப்பநிலை அதிகரிக்கும் பொத்தானை எவ்வளவு அதிகமாக அழுத்துகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக வெப்பநிலை அதிகரிக்கும் மற்றும் ஏசி குளிர்ச்சியை குறைக்கத் தொடங்கும். இதன் அதிகபட்ச வெப்பநிலை முப்பது டிகிரி ஆகும். நீங்கள் குளிர்ச்சியை மட்டும் விரும்பி மின்சாரக் கட்டணத்தை குறைக்க விரும்பினால் அதை இருபத்தாறு டிகிரியில் பயன்படுத்த வேண்டும். இதுவும் நம் உடலுக்கு மிகவும் நல்ல வெப்பநிலையாகும். இருபத்தாறு டிகிரி மிகவும் குளிராக இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை இருபத்தேழு டிகிரிக்கு அமைக்கவும். நீங்கள் இருபத்தாறு டிகிரியில் சூடாக உணர்ந்தால் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை இருபத்தைந்து அல்லது இருபத்து நான்கு ஆக அமைக்கவும். அடுத்த பொத்தான் மோட் ஆகும். மோட் பொத்தான் நான்கு செயல்பாடுகளை கொண்டுள்ளது. பயன்முறை பொத்தானை அழுத்தும்போது ரிமோட்டில் பயன்முறையை காண்பீர்கள். தற்போது Cool பயன்முறையில் உள்ளது. தற்போது Dry பயன்முறையில் உள்ளது. தற்போது ஃபேன் பயன்முறையில் உள்ளது. தற்போது ஆட்டோ பயன்முறையில் உள்ளது. இப்போது நான் உங்களுக்கு மிக எளிமையான வார்த்தைகளில் பயன்முறை பற்றிய விவரங்களை சொல்கிறேன். Cool பயன்முறையில் ஏசி ரிமோட்டின் அனைத்து பொத்தான்களும் வேலை செய்யும். மேலும் இந்த பயன்முறையில் ஏசி குளிர்ச்சியடையும். மேலும் Cool பயன்முறையில் உங்கள் தேவைக்கேற்ப ஏசி குளிர்ச்சியடையும். அதன் பிறகு அடுத்த மோட் Dry ஆகும். மழைக்காலத்தில் நீங்கள் Dry ஏசியை பயன்படுத்தலாம். மழைக்காலத்தில் ஈரப்பதம் அதிகமாகவும் ஒட்டும் வெப்பமாகவும் இருக்கும். எனவே Dry இல் ஏசி ஐ பயன்படுத்துவது அந்த ஈரப்பதத்தை நீக்குகிறது. அதற்கு பிறகு அடுத்த மோட் ஃபேன் மோட் ஆகும். ஃபேனில் ஏசி குளிர்விக்கவில்லை என்றால் உட்புற அலகின் மின்விசிறி மட்டுமே இயங்கும். உங்கள் அறையில் மின்விசிறி இல்லை, உங்களுக்கு ஏசி குளிர்விக்க தேவையில்லை. நீங்கள் ஏசியின் மின்விசிறியை பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் ஃபேன் மோட் ஐ பயன்படுத்தலாம். அதன் பிறகு மீண்டும் மோட் பட்டனை அழுத்தினால் ஆட்டோ மோட் வரும். தானியங்கி பயன்முறையில் உங்கள் ஏசி தானாகவே இயங்கும். மேலும் ஏசி அதன் சொந்த பயன்முறையில் செயல்படும். அடுத்த பொத்தான் எச் ஸ்விங். இது ஏசி குள் இருக்கும் ஸ்விங்களுக்கான பொத்தான். இது வலமிருந்து இடமாக வேலை செய்கிறது. இந்த ஸ்விங் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஏசி இன் குளிர்ச்சி அறை முழுவதும் விரைவாக பரவும். நீங்கள் எங்கு ஸ்விங்களை நிறுத்த விரும்பினாலும் இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஏசி இன் ஸ்விங்கள் அங்கே நின்றுவிடும். மேலும் இந்த பொத்தானை மீண்டும் அழுத்துவதன் மூலம் ஸ்விங்கள் தானாகவே வேலை செய்யத் தொடங்கும். அடுத்த பொத்தான் we swing. இது ஏசிக்கு முன்னால் உள்ள ஸ்விங்களுக்கான பொத்தான். இது மேல்நோக்கி கீழே வேலை செய்கிறது. இந்த ஸ்விங் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஏசி இன் குளிர்ச்சி அறை முழுவதும் விரைவாக பரவும். நீங்கள் எங்கு ஸ்விங் ஃபிளாப்பை நிறுத்த விரும்பினாலும் இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஏசி இன் ஸ்விங் ஃபிளாப் அங்கு நின்றுவிடும். மேலும் இந்த பொத்தானை மீண்டும் அழுத்துவதன் மூலம் ஸ்விங் ஃபிளாப் தானாகவே வேலை செய்யத் தொடங்கும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஃபேன் ஆகும். உட்புற அலகிலிருந்து வெளியேறும் காற்று விசிறி வேகத்தை பொறுத்தது. இது நான்கு வேகத்தில் இயங்குகிறது.
இப்போது விசிறி வேகம் லோயில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் மீடியமில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் ஹையில் உள்ளது. தற்போது விசிறி வேகம் ஆட்டோவில் உள்ளது. உங்கள் தேவைக்கேற்ப விசிறியின் வேகத்தை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அறையை விரைவாக குளிர்விக்க விரும்பினால் விசிறி வேகத்தை அதிகமாக அமைக்கவும். அடுத்த பொத்தான் டைமர். ஏசியை தானாக அணைக்க முதலில் டைமரில் நேரத்தை அமைக்க வேண்டும். டைமர் பொத்தானை அழுத்துவதன் மூலம் ரிமோட்டில் நேரத்தை காணலாம். இப்போது நீங்கள் வெப்பநிலையை அதிகரிக்கும் மற்றும் குறைக்கும் பொத்தான்களை பயன்படுத்தி நேரத்தை அமைக்கலாம். நீங்கள் டைமரை அரை மணி நேரத்திலிருந்து இருபத்து நான்கு மணி நேரமாக அமைக்கலாம். என்னுடைய ஏசி ஏழு மணி நேரத்திற்கு பிறகு தானாகவே அணைந்து போக வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். சரி, இப்போது நான் ரிமோட்டில் வெப்பநிலை மேல் கீழ் டைமர் பொத்தானை ஏழு மணி நேரத்திற்கு அமைப்பேன். டைமர் ஏழு மணி நேரத்தில் தானாகவே அணைந்துவிடும். அடுத்த பொத்தான் ஸ்லீப் மற்றும் டிஸ்ப்ளே. ஸ்லீப் செயல்பாடு இயக்கப்பட்டவுடன் இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் கெல்வினேட்டர் இன்வெர்டர் ஏசியில் உள்ள ஸ்லீப் பயன்முறை இரவு முழுவதும் வெப்பநிலையை படிப்படியாக அதிகரிக்கிறது. இதனால் நீங்கள் வசதியாக தூங்க முடியும். இது குறைந்த சக்தி பயன்முறையாகும். இது ஆற்றலை சேமிக்க உதவுகிறது. ஏசி படிப்படியாக வெப்பநிலையை மணிக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து முதல் ஒரு பாகை செல்சியஸ் வரை அதிகரித்து அதிகபட்சமாக மணிக்கு மூன்று பாகை செல்சியஸ் வரை அதிகரிக்கும். விரும்பிய வெப்பநிலையை அடைந்ததும் ஏசி தானாகவே அணைந்து மீண்டும் இயக்கப்படும். ஸ்லீப் பயன்முறையில் நீங்கள் எளிதாக தூங்க உதவுகிறது. நீங்கள் நள்ளிரவில் விழித்தெழுந்தால் விரைவாக தூங்க இது உதவுகிறது. மேலும் உங்கள் அமைப்பின் ஆயுளை நீட்டித்து ஏசி சேவை செலவுகளை குறைக்கும். மேலும் அதிக குளிர்ச்சி இல்லாமல் வசதியாக தூங்க விரும்புபவர்கள் மற்றும் மின்சார கட்டணத்தில் பணத்தை சேமிக்க விரும்புபவர்கள் ஸ்லீப்பை பயன்படுத்தலாம். இந்த பொத்தானை நீண்ட நேரம் அழுத்துவதன் மூலம் டிஸ்ப்ளே செயல்பாடு இயக்கப்படும். டிஸ்ப்ளே பட்டனை நீண்ட நேரம் அழுத்தினால் உங்கள் ஏசியின் டிஸ்ப்ளே அணைந்துவிடும். ஆனால் உங்கள் ஏசி இயக்கத்தில் இருக்கும். இந்த பொத்தானை நீங்கள் ஏசியின் டிஸ்ப்ளே விளக்கை அணைக்க மட்டுமே பயன்படுத்த முடியும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் டர்போ. பொதுவாக நாம் ஏசியை ஆன் செய்யும் போதெல்லாம் கம்ப்ரசர் மூன்று நிமிடங்களில் ஆன் ஆகிவிடும். ஆனால் டர்போ பொத்தானை அழுத்தினால் கம்ப்ரசர் ஒன்று நிமிடத்தில் தொடங்கும். மேலும் உட்புற அலகின் விசிறியின் வேகமும் கணிசமாக அதிகரிக்கிறது. நீங்கள் வெளியிலிருந்து உங்கள் அறைக்கு வரும்போது உங்கள் அறை மிகவும் சூடாக இருந்தால், அறையில் உங்களுக்கு மிகவும் சூடாக உணர்ந்தால், உங்களுக்கு விரைவான குளிர்ச்சி தேவைப்பட்டால் நீங்கள் டர்போ பொத்தானை பயன்படுத்தலாம். இதில் அறை மிக விரைவாக குளிர்ச்சியடையும். அடுத்த பொத்தான் ஸ்விட்ச் டன். இன்வெர்டர் ஏசியில் இருக்கும் ஸ்விட்ச் டன் பட்டனின் உதவியுடன் உங்கள் தேவைக்கேற்ப ஏர் கண்டிஷனர் கூலிங்கை சரிசெய்யலாம். இது மின்சார கட்டணத்தை சேமிக்கவும் உங்கள் ஏசியை மிகவும் திறமையாக்கவும் உதவும். சுவிட்ச் டோன் பட்டனின் உதவியுடன் நீங்கள் ஏசியின் திறனை அதிகரிக்கவோ குறைக்கவோ முடியும். உதாரணமாக, அறை நெரிசலாக இருக்கும் வெப்பமான நாட்களில் திறனை ஒன்று புள்ளி ஐந்து டன்னாக அதிகரிக்கலாம். லேசான நாட்களில் நீங்கள் திறனை ஒன்று டன்னாக குறைக்கலாம். ஏசி சி ஒன்று தோராயமாக நாற்பது விழுக்காடு வேலை செய்து அறையை குளிர்விக்கும். அறையை குளிர்விக்க சி இரண்டு தோராயமாக அறுபது விழுக்காடு இயங்கும். சி மூன்று தோராயமாக எண்பது விழுக்காடு இயங்குவதன் மூலம் அறையை குளிர்விக்கும். உங்களுக்கு இலகுவான நாட்கள் சி ஒன்று, மிதமான குளிர்ச்சி தேவைகளுக்கு சி இரண்டு, வெப்பமான நாட்களுக்கு சி மூன்று ஐ பயன்படுத்தலாம்.
அடுத்த பொத்தான் I feel. I feel என்பது உங்கள் வசதிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சிறந்த எதிர்காலம். வழக்கமாக உட்புற அலகிலேயே ஒரு சென்சார் இருக்கும். அது உட்புற அலகைச் சுற்றியுள்ள வெப்பநிலையை உணர்கிறது. நீங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தின் வெப்பநிலை அல்ல. கெல்வினேட்டர் ஏசியின் சில மாதிரிகளில் I feel செயல்பாடு கொடுக்கப்பட்டால், அந்த மாதிரியில் இரண்டு சென்சார்கள் உள்ளன. உட்புற அலகில் ஒரு சென்சார் நிறுவப்பட்டுள்ளது. இரண்டாவது சென்சார் ரிமோட்டில் நிறுவப்பட்டுள்ளது. அடுத்த பொத்தான் ஐ கிளீன். கெல்வினேட்டர் ஏசியில் உள்ள ஐ கிளீன் செயல்பாடு என்பது ஆவியாக்கி சுருளிலிருந்து தூசி துகள்கள் மற்றும் ஈரப்பதத்தை அகற்ற உதவும் ஒரு தானியங்கி சுத்தம் செய்யும் அம்சமாகும். ரிமோட்டில் உள்ள ஐ கிளீன் பட்டனை அழுத்துவதன் மூலம் இது செயல்படுத்தப்படுகிறது. பின்னர் ஏசி தானாகவே தண்ணீரை உலர்த்தி சுருள்களை சுத்தம் செய்து துர்நாற்றத்தை தடுத்து ஏசியின் ஆயுளை அதிகரிக்கும். அடுத்த பொத்தான் ஈகோ. ஈகோ பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஏசியின் வெப்பநிலை இருபத்து நான்கு டிகிரிக்கு அமைக்கப்படுகிறது மற்றும் உட்புற அலகின் விசிறி வேகம் தானாகவே இயங்கத் தொடங்கும். ஈகோ பயன்முறை ஆற்றல் உணர்வுள்ள பயனர்களுக்கு சுற்றுச்சூழல் பயன்முறை குளிர்ச்சியை குறைந்த மின் நுகர்வுடன் சமநிலைப்படுத்த உதவுகிறது. இது அன்றாட பயன்பாட்டிற்கு சிறந்ததாக அமைகிறது. அதே நேரத்தில் ஆற்றல் கட்டணங்களை குறைக்கிறது. அடுத்த பொத்தான் ஐ ஃபேவர். கெல்வினேட்டர் ஏசியில் உள்ள ஐ ஃபேவர் செயல்பாடு பயனர்கள் தங்களுக்கு பிடித்த அமைப்புகளை விசிறி வேகம், வெப்பநிலை மற்றும் ஸ்விங் வகை சேமித்து ஒற்றை பொத்தானை அழுத்துவதன் மூலம் அவற்றை நினைவுபடுத்த அனுமதிக்கிறது. இந்த அம்சம் தனிப்பயனாக்கப்பட்ட ஆறுதல் பயன்முறைக்கு விரைவான அணுகலை வழங்குகிறது. ஒவ்வொரு முறை ஏசி இயக்கப்படும் போதும் அமைப்புகளை சரிசெய்ய வேண்டிய தேவையை நீக்குகிறது. இங்கே இன்னும் விரிவான விளக்கம் உள்ளது. ஐ ஃபேவர் செயல்பாடு உங்களுக்கு விருப்பமான விசிறி வேகம், வெப்பநிலை மற்றும் ஊசலாடும் திசையை இடமிருந்து வலமாக அல்லது மேல் மற்றும் கீழ் சேமிக்க அனுமதிக்கிறது. ஒரு தொடுதல் நினைவுகூரல் உங்களுக்கு பிடித்த அமைப்புகளை சேமித்தவுடன் ரிமோட்டில் உள்ள ஐ ஃபேவர் பொத்தானை அழுத்துவதன் மூலம் அவற்றை எளிதாக நினைவுகூரலாம். தனிப்பயனாக்கப்பட்ட ஆறுதல். இந்த அம்சம் உங்களுக்கு விருப்பமான ஆறுதல் அமைப்புகளை அணுக ஒரு வசதியான வழியை வழங்குகிறது. ஒவ்வொரு முறை ஏசி இயக்கப்படும் போதும் விசிறி வேகம், வெப்பநிலை மற்றும் ஸ்விங் திசையை கைமுறையாக சரிசெய்ய வேண்டிய தேவையை நீக்குகிறது. அடுத்த பொத்தான் ஐ ஃபாலோ. ஐ ஃபாலோ செயல்பாடு உங்கள் வசதிக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு சிறந்த எதிர்காலமாகும். வழக்கமாக உட்புற அலகிலேயே ஒரு சென்சார் இருக்கும். அது உட்புற அலகைச் சுற்றியுள்ள வெப்பநிலையை உணர்கிறது. நீங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தின் வெப்பநிலை அல்ல. ஐ ஃபாலோ செயல்பாடு கெல்வினேட்டரில் கொடுக்கப்பட்டால், அந்த மாதிரியில் இரண்டு சென்சார்கள் உள்ளன. உட்புற அலகில் ஒரு சென்சார் நிறுவப்பட்டுள்ளது. இரண்டாவது சென்சார் ரிமோட்டில் நிறுவப்பட்டுள்ளது. உங்கள் அறை பெரியதாக இருந்தும் உங்களுக்கு சரியான குளிர்ச்சி கிடைக்கவில்லை என்றால், பிறகு நீங்கள் ஐ ஃபாலோ பொத்தானை அழுத்தலாம். ஐ ஃபாலோ பொத்தானை அழுத்துவதன் மூலம் ரிமோட்டில் உள்ள சென்சார் உங்களைச் சுற்றியுள்ள வெப்பநிலையை செயல்படுத்தி, உங்கள் வசதிக்காக ஏசி வெப்பநிலையை தானாகவே சரிசெய்கிறது. நான் கொடுத்த தகவலை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். எனவே வீடியோவை லைக் செய்து எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.